அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது படைப்புகள் ஆசிரியர்கள். தமிழ் ஓவியம் அப்படிங்கிற அந்த நூல் எழுதியவர் வந்து ஈரோடு தமிழன்பன். திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் ராபர்ட் கால்டுவெல். மொழிபெயர்ப்பும் ஒளிபெயர்ப்பும் எழுதியவர் மணவை முஸ்தபா. பட்டமரம் கவிஞர் தமிழ் ஒளி. பெரிய புராணம் சேக்கிழார். சேக்கிழார் எழுதியது பெரிய புராணம். புறநானூறு அப்படின்ற நூல் எழுதியவர் வந்து குடப்புலவியனார். புறநானூறு நிறைய பேர் எழுதியிருக்கிறாங்க, அதில் குடப்புலவியனார் அப்படின்றவரும் ஒருத்தர். இந்த புறநானூறு குடப்புலவியனார் வந்துட்டு 9th ஸ்டாண்டர்டில் இருக்கிற தமிழில் நீரின்றி யாக்கைக்குன்ற அந்த பாடல் எழுதியவர். அதனால் புறநானூறு நிறைய ஆசிரியர்கள் இருக்கிறாங்க, அதில் ஒருத்தர் குடப்புலவியனார். மணிமேகலை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார். திருக்குறள் வந்து திருவள்ளுவர். என் சமகால தோழர்களே அப்படின்னு எழுதியவர் வந்து கவிஞர் வைரமுத்து. உயிர் வகை அப்படின்றது வந்து தொல்காப்பியர். அக்னி சிறகுகள் அப்துல் கலாம். குடும்ப விளக்கு பாவேந்தர் பாரதிதாசன், இது நமக்கு தெரியும். சிறுபஞ்சம் மூலம் காரியாசான். சிறுபஞ்சம் மூலம் காரியாசான். ராவண காவியம் புலவர் குழந்தை. நாச்சியார் திருமொழி ஆண்டாள். இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழருடைய பங்கு வந்து மாசு அண்ணாமலை. இந்திய தேசிய இராணுவத்தில் தமிழரின் பங்கு அப்படின்றது நூலை வந்து மாசு அண்ணாமலை. அடுத்து பாருங்கள், சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர். மதுரை காஞ்சி மாங்குடி மருதனார். ஒளியினுடைய அமைப்பு நா பிச்சமூர்த்தி. தாவோ தே ஜிங் அப்படின்னு வந்து லாவோட்சு. அக்கறை கல்யாண்ஜி. அக்கறை அப்படின்றது வந்து கல்யாண்ஜி. குறுந்தொகை அப்படின்றது வந்து பாலை பாடிய பெருங்கடுங்கோ. பாலை பாடிய பெருங்கடுங்கோ. தண்ணீர் அப்படின்றது வந்துட்டு கந்தர்வன். தண்ணீர் கந்தர்வன். செய்தி தி ஜானகிராமன். மகனுக்கு எழுதிய கடிதம் நா முத்துக்குமார். தாய்மைக்கு வறட்சி இல்லை சு சமுத்திரம். இது எல்லாமே 9ஆம் வகுப்பு தமிழ் பாடப்புத்தகத்தில் இருக்கக்கூடிய படைப்புகளும் அதனுடைய ஆசிரியர்களும். இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரணும் அப்படின்னா நீங்கள் அதை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். எக்ஸாமுக்கு அது உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thank you.